ଆଦରଣୀୟ ବନ୍ଧୁଗଣ ନମସ୍କାର। ଆମେ ଭଲରେ ଅଛି, ଆଶା କରୁଛି ଆପଣମାନେ ବି ଭଲରେ ଥିବ। ଆଜି ମଣ୍ଡେ, இன்னைக்கு திங்கக்கிழமை. நாங்கள் ஊருக்கு வந்து ரெண்டாவது நாள். ஊரில் வந்துட்டு பார்த்தீங்களன்னா இங்கே ஃபுல்லாகவே இப்போ பனி சீசன் இருக்கிறதால ஃபுல்லாகவே எல்லாமே சில்னஸாக அப்படியே காலையில் எழுந்த உடனேவே ஃபுல்லாக பனி, எங்கே பாரு ஒரு க்ரீனாக ஃப்ளவர்ஸ் எல்லாம் இருக்கு. எங்கள் வீட்டோட நாய் வந்து காலையிலேயே எடுத்துன்னு போயிட்டு அக்கா வாக்கிங் கூட்டின்னு போவாங்க. ମୁଁ ଏବେ ନା ଓଡ଼ିଆ ଓଡ଼ିଶାର ଅଛି, ସେଇଟା ପାଇଁ ବେଶୀ ତାମିଲରେ କହୁଛି। ଆମ ଓଡ଼ିଶାର କଲଚର, ଓଡ଼ିଶାର କ୍ଲାଇମେଟ୍ ସବୁ କେମିତି ଅଛି, ସବୁ ତାମିଲ ଲୋକ ବୁଝିବା ପାଇଁ ମୁଁ ବେଶୀ ତାମିଲରେ କହୁଛି। ଓଡ଼ିଆରେ ଟିକେ ଟିକେ କହିବ। காலையில் எழுந்த உடனேவே நீங்கள் பார்க்கும்போது, இது நான் 10 மணிக்கு இந்த வீடியோ எடுத்தேன். நான் வீடியோ எடுக்கும்போது அந்த டைம் தான் சூரியன் வர மாதிரி இருக்கு. இருக்கிற அங்கே கீழே இருக்கிற இது வந்து செண்பக பூன்னு சொல்லுவாங்கள்ல, அது ஒவ்வொரு செடியும் வந்து அப்பா வந்து மாமனார் வந்து ஒவ்வொரு இடத்துல இருந்து வந்து தேடின்னு வந்து அவங்களோட ட்ரீம் ஹவுஸ் மாதிரி அவர் மனசுல என்னென்ன இருக்கோ, எங்கே பாரு ஃபுல்லாக செடி இருக்கணும், ஃப்ளவர்ஸ் இருக்கணும். எங்கள் நாத்தனார் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு எங்கே போனாலும் எந்த ஒரு செடி இருக்கோ அந்த புது செடி வந்து ஃபர்ஸ்ட் வச்சிடணும். நாங்கள் ஒவ்வொரு வாட்டியும் சென்னையிலேருந்து போகும்போது வந்து ட்ரெயினில் செடிங்கெல்லாம் எடுத்துன்னு போவோம். இது வந்து ஒரிசால வந்து எங்கள் ஊர்லேயே வந்து ஒருத்தவங்க வீட்டில் வந்து சாரி எல்லாம் பண்ணின்னு இருக்காங்க. முன்னாடி வந்து நிறைய ஆர்டர் வரும், இந்த சாரி எல்லாம் நிறைய பண்ணுவோம். இப்போ வந்து மிஷின் வந்ததால இந்த தறிக்கெல்லாம் வேலையே இல்லாமல் போயிடுச்சு. இது வந்து சம்பல்புரி சாரி. மேக்சிமம் ஒரிசால வந்து சம்பல்புரி சாரி ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த டிசைன் வந்து அந்த சங்கு சக்கரம் மாதிரி வர்றது வந்து அந்த கோனார்க்கு சூரிய கோவிலில் கூட மேக்சிமம் இந்த சங்கு சக்கரம் வர மாதிரி அது வந்து சூரிய கடவுள் இதோட எல்லாம் போட்டிருப்பாங்க. ஒரிசாவோட எல்லா இடத்துலையுமே மேக்சிமம் அந்த லோகோ இருக்கிற மாதிரியும் இருக்கும். இது அந்த த்ரெட்ல பண்ண சாரி வந்து நான் அவங்க இப்போ நான் போகும்போது வந்து அந்த தறி போடல, சும்மா வச்சிருந்தாங்க. பாதி சாரி முடிச்சிருந்தது மட்டும் நான் வீடியோ எடுத்தேன். ଆମ ଗାଁର ଆମ ରିଲେଟିଭ ଲୋକ ଘର ଟିକେ ଦେଖିବା ପାଇଁ ଯିବା ଟାଇମରେ ଏମିତି ଶାରୀ ୱିଭିଂ କରିବା ମେସିନ୍ ଦେଖିକି ତାଙ୍କ ଶାରୀ ଟିକେ ଶାରୀ କରିକି ସେମିତି ରଖୁଛନ୍ତି, ସେଇଟା ମୁଁ ଦେଖିକି ଆସୁଛି। அக்கா வந்து கீரை வந்து நான் நார்மலாக கட் பண்ணும்போது கத்தியில் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக தான் வரும். அவங்க அருவாமனையில் அவ்வளோ சின்ன சின்னதாக முருங்கைக்கீரை தான் இது, அதையே அவ்வளோ சின்ன சின்னதாக அருவாமனையில் கட் பண்ணுவாங்க. கை கொஞ்சம் கூட இது ஆமாம். எனக்கு அருவாமனை யூஸ் பண்ண தெரியாது, அதனால நான் நார்மலாக கத்தி தான் பண்ணுவோம். மண்டே வந்து அவங்க நாத்தனார் வந்து வெங்காயம் பூண்டு சாப்பிட மாட்டாங்க, அப்பா அம்மாலாம் சாப்பிடுவோம். அதனால ரெண்டு இடத்துலையுமே குக்கிங், கீழ் வீட்லேயும் மேல் வீட்லேயும். நான் கீழ் வீட்டில் வந்து வெங்காயம் போட்டு செஞ்சாங்க, மேல் வீட்டில் வந்து வெங்காயம் இல்லாமல் ஒரு ரெண்டு ஐட்டம் நான் செய்கிறேன், ரெண்டு ஐட்டம் இன்னொரு அக்கா நாத்தனார் வந்து செஞ்சுட்டு அப்புறம் ஒன்றா அப்பா அம்மாவுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து சன்னா சாகோ அப்படின்னு சொன்னேன்ல, ஒரு சென்னாவோட கீரைன்னு சொன்னேன்ல, அந்த கீரை ஒரிசால எப்படி செய்கிறாங்களோ அதுதான். நான் அந்த ஜன்னலுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பாரு வெறும் செடி மட்டும் தான் இருக்கும். இது நான் கீழ் வீட்டில் பண்ண கீரை. இதை எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றணுமா இந்த கீரைக்கு. ஆல்ரெடி நான் நேற்று போட்டதில் வந்து அதே கீரையை வேற ஒரு மெத்தடில் ஒருத்தவங்க பண்ணதை நான் போட்டேன். இது வந்து இங்கே நான் எங்கள் வீட்டில் பண்ணது. இது கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றிட்டு நார்மல் ரீஃபண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணேன். இதுக்கு நான் மஸ்டர்ட் ஆயில் யூஸ் பண்ணல. வெங்காயம் கொஞ்சம் நிறைய, பூண்டு, அதுக்கப்புறம் பச்சை மிளகா வந்து இங்கே இருக்கிற பச்சை மிளகா வந்து ரொம்ப காரம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால ஒரு பச்சை மிளகா தான் போட்டேன். கொஞ்சம் உப்பு போட்டுட்டு கீரையில் வந்து நம்ம நார்மலாக தேங்காய் மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். இங்கே வந்து மேக்சிமம் பூசணிக்காய், கத்திரிக்காய், அப்புறம் புடலங்காய் எல்லாமே வந்து கீரையில் போட்டுட்டு ஃப்ரை பண்ணுறாங்க. அப்புறம் பொடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி நான் சொல்லியிருந்தேன்ல, உளுத்தம்பருப்பு அரைச்சி நெருப்பு அது மேலே வெயிலில் போட்டுட்டு அதை வந்து அப்படியே காய வச்சுட்டா அது ஒரு அப்பளம் மாதிரி இருக்கும். அது வந்து பொடின்னு சொல்லுவாங்க. அதுவும் இந்த கீரையில போடுவாங்க. கத்திரிக்காய் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு அந்த எண்ணெயில போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பும் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணோம். கத்திரிக்காய் வந்து நல்லா குழஞ்சிடணும். நம்ம நார்மலாக அரைக்கிற சிறு கீரையில இது மாதிரி பண்ணலாம். ஒரு வாட்டி கொஞ்சமாக பண்ணி பாருங்க. உங்களுக்கு டேஸ்ட் பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியும் ஃபாலோ பண்ணீங்களன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் வந்து நார்மலாக ஒரு 2 கத்திரிக்காய் போட்டிருக்கோம் கீரைக்கு. அந்த கீரை பாருங்க ரொம்ப சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு. அதில் ஒரு ப்ளூ கலர் ஃப்ளவரும் இருக்கும். இதில் ஒரு காய் மாதிரி வருமா, அதை ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாவும் இன்னும் டேஸ்டியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த கீரை வந்து நான் சென்னையில் நம்ம தமிழ்நாட்டில் நான் எங்கேயுமே இந்த கீரை பார்க்கல. சொன்னா சாக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூ இருக்கு அந்த கீரையில். யாருக்காவது இந்த கீரை நம்ம தமிழ்நாட்டில் கிடைக்கும்னு சொன்னால் அது எனக்கு கமெண்ட் பாக்ஸில் என்ன கீரைன்னு சொல்லுவோம் அப்படின்னு போடுங்க, நான் தெரிஞ்சுப்பேன் அதை. அந்த கீரை போட்டாச்சு. அந்த கீரை பார்க்கறதுக்கு நம்ம அருகம்புல் மாதிரி தான் இருக்குது. ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு அந்த கத்திரிக்காய் நல்லா குழஞ்ச வெந்துட்டோடனே இந்த கீரையும் போட்டுட்டு இது கொஞ்ச நேரம் மூடி வைக்கிறாங்க. நல்லா வெந்துடுச்சு. உப்பெல்லாம் போட்டுட்டு காரம் வந்து அப்பா அம்மா வந்து ரொம்ப காரம் கம்மியாக சாப்பிடுவாங்க. அதனால அவங்களுக்கு செய்யறதால நான் ஒரு பச்சை மிளகா தான் போட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வெந்துட்டு எடுத்துட்டு உடனே எங்களுக்கு வந்து ஒரு 2 பச்சை மிளகாய் எக்ஸ்ட்ரா போட்டு எங்களுக்காக அதிலேயே மிக்ஸ் பண்ணிட்டோம் நாங்கள். நார்மலாக வந்து அப்பா அம்மா வெறுமனே ஒரு டால் பண்ணிடுவாங்க, ஏதாவது ஒரு வெஜிடபிள் கம்பல்சரி வந்து சாலட் சாப்பிடுவார் அப்பா. அவங்க வந்து இது மட்டும் தான் அவங்களோட சாப்பாடு. சாலட் வந்து அப்பாவுக்கு வந்து ஆப்பிள் இருக்கும், வெங்காயம், பெப்பர் இருக்கும், ஆப்பிள் கொஞ்சம், கேரட் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து தேங்காய் இருந்தாலும் இருக்கும், அப்புறம் வேர்க்கடலை எல்லாம் போட்டு அப்பா சாப்பிட்றதுக்கு 1 ஹவர் முன்னாடி அந்த சாலட் சாப்பிடுவாரு. இது வந்து அப்பாவோட காதுல வந்து ஹோல்ஸ் இருந்தது. ஆல்ரெடி எல்லாருமே ஃபேமிலியில கம்பல் போட்டுன்னு இருக்காங்க. சரி அப்பாவுக்கும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டிருக்க மாதிரியே வாங்கிட்டு வந்தோம் நாங்கள். அப்பாவுக்கு ஃபோர்ஸ் பண்ணி அதை நாங்கள் போட்டு விட்டோம்.
எங்களோட சந்தோஷம் எதுவானாலும் அதை அவர் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அது வந்துட்டு நம்ம இப்படிதான் சரி போட்டு விட்டா நல்லா இருக்கும், நீங்க ரெண்டு காதுலயும் போட்டுங்க அப்படின்னு சொல்லும் போது அப்பா வந்து ரெண்டு காதுலயுமே கம்பல் போட்டுட்டு சரி ஓகே போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது அவருக்கு, அவங்க அப்பாவுக்கு போட்டு விடும்போது. இது வந்து நான் சொல்லியிருக்கேன், அங்க ஒரு லோக்கல்ல ஒரு வடமால ஒரு கடை இருக்கும் ஸ்டிச்சுவல். ସେ ଦୁକାନରେ ନା ଆପଣ ଚେନ୍ନାଇରେ କେତେ ବଢ଼ିଆ ବଢ଼ିଆ ନାଇଟି ମିଳିବ, ଫିର ବି ସେ ଦୁକାନ ଆମ ଚେନ୍ନାଇରେ ନା ଆମ ନିଜେ ଯାକେ ସେଲେକ୍ଟ କରିପାରିବ। ଏ ଦୁକାନରେ ଗୋଟେ ଝିଅ ଅଛି, ସେ ଏଜ୍ କମ୍, ଫିର ବି ମତେ ଇମ୍ପ୍ରେସ କରିବ ଆମ ସେଲ୍ସ ବଢିବା ପାଇଁ। ସେ ଗୋଟେ ଗୋଟେ ପିନ୍ଧିକି ମତେ ଏ କଲର ଭଲ ଅଛି କହିକି ମତେ ଇମ୍ପ୍ରେସ କରିକି ସେଲ୍ସ କରିବା ପାଇଁ ଟ୍ରାଏ କରୁଛି। ଭଲ କ୍ୱାଲିଟି ନା ଏଇଟା। வர்றாங்க, வந்த உடனே எவ்வளோ நேரம் நம்ம காட்டுறது, கை வலிக்கும், இதுதான் இருக்குன்னு சொல்லாம சேல்ஸ் பண்ற இடத்துல அவங்க ତାଙ୍କ ମାଲିକକୁ ବିଶ୍ୱାସରେ ସେ ସବୁ ଡ୍ରେସ୍ ମତେ ଗୋଟେ ଗୋଟେ କାଢିକି କାଢିକି ଦେଖୁଛନ୍ତି। இது வந்து நான் மதியத்துக்கு வந்து அப்பாவுக்கு வந்து வெங்காயம் இல்லாம செய்வாங்க அக்கா இல்ல, அதனால வந்து காலிஃப்ளவரும் பீன்ஸும் வந்து ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பீன்ஸ் வாங்க போகும்போது ஒரு பீன்ஸ்னா பீன்ஸோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கணும்னா பீன்ஸ் வந்து நல்லா பச்சை கலரா இருக்கணும். ஆனா ரெண்டு பக்கமும் வந்து உடையாம இருக்கணும். அந்த ரெண்டு இதுவும் இருக்கும்ல, அந்த ஸ்டார்டிங்கும் எண்டும் வந்து உடஞ்சிருந்தா அந்த பீன்ஸோட டேஸ்ட் நல்லா இருக்காது. பீன்ஸ் நம்ம விரல்ல இப்படி பெண்ட் பண்ணும்போது நல்லா பெண்ட் ஆகுற மாதிரி இருக்கணும். அதுதான் கரெக்டான ஸ்டேஜில் இருக்கிற பீன்ஸ். அந்த மாதிரி பீன்ஸ் வாங்கி செஞ்சோம்னா நல்லா இருக்கும். அப்பா அம்மா அவங்களுக்காக அந்த பீன்ஸும் அது ரெண்டும் கட் பண்ணிட்டு வெறும் வெங்காயம் போட்டுட்டு நான் என்ன பண்ணேன், சரி எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஸ்டைலில் நான் பண்ணுற நம்ம காரைக்குடி ஸ்டைலில் பண்ணுற எண்ணெய் கத்திரிக்காவும் அங்கே இருக்கிற கத்திரிக்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இங்கே ஒரிசா வந்தோம்னாவே எனி டைமும் வந்து கீரை ஜாஸ்தியாக இருக்கும். ஊரில் பக்கத்தில் நிறைய இடத்துல கீரை ஜாஸ்தியாக இருக்கிறதால அக்கா வந்து முருங்கைக்கீரை எடுத்துன்னு வந்தாங்க. அது பாசி பருப்பு போட்டுட்டு வெங்காயம் இல்லாமல் அவங்க பண்ணுறதுக்காக அந்த முருங்கைக்கீரையை கட் பண்ணின்னு இருந்தாங்க. எங்களோட லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து குன்னிமாமாக்காக சாப்பாடு. இது அவளுக்கு நார்மலாக அந்த வத்த குழம்பும் பீன்ஸும் வச்சுட்டு நான் வெளியே உட்கார வச்சு ஊட்டின்னு இருந்தேன் பால்கனியில். சென்னையில் வந்து எனி டைமும் ஃபோன் பார்க்கணும், இல்லை ஏதாவது ஒரு டிவி பார்த்துட்டு சாப்பிட்ணும். இந்த மாதிரி நேச்சுரலாக உட்காந்து சாப்பிட்றது பசங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. இது அப்பா வந்து வாசல் முன்னாடி எப்பவுமே க்ளீனாக இருக்கணும்னு எந்தெந்த இடம் இருக்கோ எங்கே குப்பை இருக்கோ எல்லாமே நெருப்பி வச்சுடுவாங்க. என் பொண்ணு வந்து அவர் கூட இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் வந்து அவ ரொம்ப என்ஜாய் பண்ணின்னு இருப்பா. ବାବା ସାଙ୍ଗରେ କୁନି ମାମା ରହିବା ଟାଇମରେ ସେ ବେଶୀ ଏନ୍ଜୟ କରିକି ରହିବ। ଆମ ଘରେ ଫ୍ରଣ୍ଟରେ ଏଇଟା ନିଆଁ ଲାଗିକି ଆମ ପିଲାମାନଙ୍କୁ ସବୁ ବସୁଛନ୍ତି। ଇଏ ବୁନୁ ବି ବସୁଛି, ମୋ ନଣନ୍ଦର ପୁଅ ଆଉ ମୋ ପୁଅ ମୋର ଝିଅ ସବୁ ବସିକି ନିଆଁ ସାଙ୍ଗରେ ବସିକି କଥା ହେଉଛନ୍ତି।
କେତେ ବି ପଇସା ଦେଇକି ଆମେ ସବୁ କିଣି ପାରିବ। ଏ ଟାଇମ୍ର ଭ୍ୟାଲ୍ୟୁ ନା ଆଉଥରେ କେବେ ବି ରିଟର୍ନ ଆସିବ ନାହିଁ। ଗୋଟେ ଗୋଟେ ଟାଇମ୍ ଆମେ କେମିତି ସ୍ପେଣ୍ଡ କରୁଛେ, କେମିତି ସେ ଜାଗା ୟୁଜ୍ କରୁଛି, କେମିତି ଲାଇଫ୍ ଏନ୍ଜୟ କରୁଛି, ସେଇଟା ଭ୍ୟାଲ୍ୟୁବଲ୍ ନା, ଆମକୁ ଆଉ କେବେ ବି ରିଟର୍ନ ଆସିବ ନାହିଁ। அது எல்லாம் எங்களோட ஒவ்வொரு நிமிஷமும் நாங்கள் சந்தோஷமா இருக்கணும்னு ட்ரை பண்றோம். சந்தோஷமாவும் இருக்கோம்.